வணக்கம், வாழ்க வளமுடன். சனி வக்ர நிவர்த்தி பலன், அதாவது சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன் கும்பம் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு பொது பலனா நாம பார்க்க போறோம். அப்போ இந்த பதிவு நமக்கு கும்பம் ராசி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பலன் பொது பதிவு. அப்போ இந்த பதிவுல கும்பம் ராசிக்கு பாத்தீங்கன்னா, கும்பம் ராசிக்கு ஜென்மத்துல சனி வக்கரமா இருந்தப்போ நல்ல பிரச்சனைகளை அனுபவிச்சிருக்கணும். பெண்களுக்கு தொழில் மாற்றம், மன அமைதி குறைவு, கணவன் மனைவி பிரச்சனை, ஆண்களுக்கும் அதே போல தொழில் மாற்றம், கணவன் மனைவி பிரச்சனை, பணத்தடுமாற்றம், பணத்தால் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கும். அப்போ இப்போ ஜென்மத்திலேயே சனி வக்கர நிவர்த்தி ஆயிருக்கிறாரு. அப்ப என்ன பண்ணுவார்னா ஒரு மாற்றத்தை தருவார். எப்படி அப்படின்னா, மனக்குழப்பத்தை தீர்ப்பதற்கு அதற்குண்டான காரணத்தை கண்டுபிடிக்கும் வழிவகைகளை செய்வார். பணத்தடுமாற்றத்தை போக்குவதற்கு அதற்குண்டான வழிமுறைகளை காண்பிப்பார். அந்த வழிநடத்தல போய் நாம தப்பிச்சுக்கிறதுக்கு வழிவகை பண்ணணும், செய்யணும், முயற்சி பண்ணணும். அப்போ அதே போல மறுமணத்திற்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார். மறுமணத்திற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். மறுமணத்திற்கு சனி பகவான் சிறப்பான வழியை காட்டுவார். அதே போல சுபகாரியத்திற்கு உண்டான செலவுகளை செய்வதற்கு உண்டான கடன் வகைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி காது பிரச்சனை, நமக்கு தொண்டை பிரச்சனை, மூக்கு பிரச்சனை, இந்த மாதிரி காது தொண்டை மூக்கு பிரச்சனைகளில் உள்ள அமைப்புகளை குறைவாக்கி கொடுப்பார். அந்த செயல்பாட்டுக்கு உண்டான மருத்துவத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ சனி பகவான் நமக்கு மாற்றங்களை தருவார், தடுமாற்றங்களை போக்கும் மாற்றங்களை தருவார், இந்த சூழ்நிலையை உருவாக்கி தருவார். அதே மாதிரி ஓரொரு விழாக்களுக்கு பங்கெடுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழிலில் இப்போ ஒரு 1000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா ஒரு 1100 ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அந்த மாதிரி புது விதமான ஒத்துழைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார், புது விதமான தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அது நல்லதாகவும் இருக்கும், தீமைகளாகவும் இருக்கும். நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அப்போ கும்பம் ராசிக்கு நமக்கு செல்வாக்கான நேரங்களுக்கு கொஞ்சம் சிரமமான சூழ்நிலையை கடந்துட்டு வருவோம். அப்போ இதுதான் உன் சிரமம்னு உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய சக்தியை உங்களுக்கு கொடுப்பார். அந்த புரிதல் உங்களுக்கு சில நன்மைகளுக்கு வழிவகுக்கும். அப்போ கும்பம் ராசி நமக்கு சிறப்பான சூழ்நிலைக்கு போக கவனமான சூழ்நிலையை நாம கையாளணும். இந்த கவனமான சூழ்நிலை சில வெற்றிகளை நமக்கு தரும். பொதுவா ஆசைகளை அடக்கி வைத்தால் நமக்கு நஷ்டங்கள் இல்லாம நம்ம தப்பிக்கலாம். அப்ப இந்த நஷ்டங்கள் இல்லாம தப்பிக்கிறதுக்கு லாபங்கள் வர்றதுக்கும் நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதுமையானவங்களுக்கு, அதாவது வயதானவர்களுக்கு உதவி செய்தல், ஆசிரமங்களுக்கு நம்மனால் இயன்றது ஆசிரமங்களுக்கு தயிர் வாங்கி கொடுக்கறது நமக்கு சிறப்பா இருக்கும். தயிர் ஆசிரமங்களுக்கு, அதாவது முதியோர் இல்லத்திற்கு தயிர் வாங்கி கொடுக்கறது சிறப்பான பரிகாரமா இருக்கும். நமக்கும் சில நன்மைகள் நடக்கக்கூடிய பரிகாரமா இருக்கும். அதாவது கும்பம் ராசிக்கும் நன்மைகள் நடக்கக்கூடிய பரிகாரமாக இருக்கும். இந்த கும்பம் ராசிக்கு நம்ம இப்போ சிறப்பான வழிபாடா என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, அமாவாசை என்று குலதெய்வம் வழிபாடு, அமாவாசை என்று குலதெய்வம் வழிபாடு வெற்றி தரும். அதே போல காளியம்மன் வழிபாடுகள் வெற்றி தரும். குலதெய்வம் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு நமக்கு நல்ல வெற்றியை தரும். கும்பம் ராசிக்கு நல்ல வெற்றியை தரும். அதே போல சிவன் கோவிலில் இருக்கும் சனீஸ்வரருக்கு எண்ணெய் காப்பிட்டு பரிகாரம் செய்தல் சிறப்பை தரும். எண்ணெய் காப்பிட்டு, நல்லெண்ணெய் காப்பிட்டு, அது கருப்பு நல்லெண்ணெய் காப்பிட்டு, கருப்பு எள்ளுடைய நல்லெண்ணெய் காப்பிட்டு வழிபடுவது சிறப்பை தரும். முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.